பாலச்சந்திரனே, அம்மா
சொல்லுமா தங்கச்சி, என்ன
எங்கட தண்ணிக்கு விழுந்துருந்துச்சு அந்த மாதிரி வர்றப்ப.
நீர் காக்கா?
நானா நீர் காக்காவா? நீர் காக்கா தண்ணிக்குள்ள விழுவும், தண்ணி பாம்பு தயா தண்ணிக்குள்ள விழுவும். வர வர இப்படி ஆயிட்டேன்.
ஏன் பாம்பு தண்ணிக்குள்ள விழுது?
ஆமா, பாம்பு தண்ணி குடிக்கிறதுக்கு.
ஏன் பாம்பு தண்ணிக்குள்ள விழுது?
எந்த தண்ணிய நான் அதில் குடிக்கிறது இல்லை. அப்பா சொல்லிக்கா திணைக்காடை காவலுக்கு போச்சிருக்காரு. காவலுக்கு போகணும். நான் மட்டும் காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
ஏன்
நானும் வள்ளியம்மா, வள்ளியம்மா அண்ணன் எல்லாம் சேர்ந்து காவல் போகணும். காவலுக்கு போக முன்னாடி ஏன் பண்ணி இப்படி உட்காந்துருக்க? பாவம் பெஞ்சில் உட்காந்துட்டே தூங்குற. எவ்வளோ பெஞ்சு கிடக்குது, காலுக்கு ஒன்று இடுப்புக்கு ஒன்று தலைக்கு ஒன்று வச்சு படுக்கலாம்ல.
ஈர அசத்து
அதனால காவல் பார்க்குறோம்னே. எனக்கு வர வர காவல் பார்க்கவே பிடிக்க மாட்டேங்குது பாலச்சந்திரனே.
ஏன் காவல் பிடிக்க மாட்டேங்குது?
நம்மளாம் காவல் பார்க்குற வயசா?
ஆ
நம்மளாம் காதல் பண்ணோம். ரொம்ப நாளாக ஒரு மனசுல ஒருத்தன் மனசுல நினைச்சிருக்கேன். ஆனா எப்படி வெளியே சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ
நீங்கெல்லாம் டப்பு டப்புன்னு சொல்லி போடுறீங்க.
ஆ நீ மூடி சொல்லு.
மூடிக்கிட்டு சொன்னா நல்லாவா இருக்கும்? மூடுனா நல்லாவா இருக்கு? என்ன நீ மூடிக்கிட்டே வேலை பார்ப்பியா? திறந்துக்கிட்டே வேலை பார்க்க முடியாது என்னைக்குமே.
திறந்தே போடக்கூடாது, அது நல்லா தெரியாது. மூடி மூடி திறக்க மூடி திறக்க தான் நல்லா உண்டுது.
மூடி மூடி ஓ திறந்துக்குவீங்க. அதனால என் காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
சொல்லுமா, சொல்லு.
சொல்லட்டுமா? என்ன வெறும் சேராதான் கிடக்குது.
கொஞ்சம் கண்ணு தெரியுதா உனக்கு?
அப்படி இப்படிதான் இருந்துச்சா? என் இசை பாடி வரும் இள காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை என்பவர்தான் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. உயிர்கான வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே, ஆனால் காற்று முகவரி கண்கள் அறிவதில்லையே. இந்த வாழ்க்கையில் ஒரு தேடல் தான், அதை தேட தேட தேடி மனம் துளைகிறதே.
என் இசை பாடி வரும்
என் இசை பாடி வரும் இள காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. உயிரான வருகையில் உள்ளம் கொள்ளை போகுதே, ஆனால் காற்று முகவரி கண்கள் அறிவதில்லையே. இந்த வாழ்க்கையில் ஒரு தேடல் தான், இதை தேட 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 மனம் துளைகிறதே. என் இசை பாடி வரும் இள காற்றுக்கு உருவமில்லை, கண்ணில்லை என்றாலோ நிறம் பார்க்க முடியாது, நிறம் பார்க்க உன் கண்ணை நீ பார்க்க முடியாது. குயில் இசை போதுமே அட குயில் முக தேவையா, உணர்வுகள் போதுமே அட உருவம் தேவையா.
தேடும் உள்ள உயிர்களுக்கே தினம் பசி இருக்கும். தேடு என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும். இது பாடல் போல தேடல் கூட ஒரு சுகமே. என் இல காற்றுக்கு உருவமில்லை, ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. உடலுண்டு இல்லாமல் உயிர் எங்கு நிலையாதே. உடல் என்ன பொருள் என்று அலைப்பாய தெரியா. வாழ்க்கையின் நேர்களோ மிக ரகசியமானது. ரகசிய காண்பதே நம் அவசியமானது. தேடும் உள்ள உயிர்களுக்கே தினமும் பசி இருக்கும். தேடு என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும். இந்த பாடல் போல தேடல் கூட ஒரு சுகமே. என் இல காற்றுக்கு உருவமில்லை, ஒரு பாட்டலை கேட்பதில்லை.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் என்றது, உங்கள் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது.
ஓ மாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது, உந்தன் வீடு தேடி வந்தது என்ன வேண்டுமா என்றது.
சிந்து தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். சிந்து தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். கரும்போ கனியோ
கவிதை சுவையோ,
கரும்போ கனியோ கவிதை சுவையோ விருந்தோ கொடுத்தாய் விழுந்தாய் வடியில், விருந்தோ கொடுத்தாய் விழுந்தாய் வடியில்.
ஓ மல்லிகை
இங்கு நான் தான் தேன் என்றது.
மஞ்சள் மலர்களை தூவிய கோலம், மங்கள தீபத்தின் பொன்னொழி மஞ்சள் மலர்களை தூவிய கோலம், மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரல், இளமை அழகு இயற்கை வடிவம்,
இளமை அழகில் இயற்கை வடிவோ,
இரவை பகல அறியும் பருவம், இரவை பகலாய் அறியும் பருவம்.
இரவை பகல மாலையில்
ஓ மல்லிகை
இங்கு நான் தான் தேன் என்றது.
உங்கள் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டும் வா என்றது, இன்னும் வேண்டும் வா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
வேண்டுமா என்றது.
என்ன தீர்மானம்?
அடே, ஏன் உங்க மனசை என்னை எப்படிலாம் வச்சிருக்கிறீங்க இன்னைக்கு?
தீர்மானத்தை பாத்தியா? முழக்கங்காலுக்கு அத்தம் தட்டிச்சே.
நீனே அந்த
அதனால தங்கச்சி வர்றதுக்கு முன்னாடி எப்படியாவது நீ உன்னை கரெக்ட் பண்ணி உன்னை உங்க அப்பா அம்மாட்ட பேசி கல்யாணத்தை முடிச்சு என் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உன் வீட்டுல இருந்து எனக்கு சீர் கொடுப்பாங்க.
கட் பண்ணி பேசி கல்யாணத்தை முடிச்சு கூட்டிட்டு போய் சீரு உங்களுக்கு
ஆமா, ரெண்டு பானையில அதிரசம், ரெண்டு பானையில முறுக்கு. அது எதுக்கு?
முறுக்கு,
அது மேல மஞ்சள்
மந்த துணி.
துண்ணியை கட்டி இந்த அதிரசமும் முறுக்கு எது கொடுக்குறாங்க?
ஆமா, எதுக்கு சாப்பிட்டுக்கிட்டு
இந்த அதிரசத்தை சாப்பிட்டுட்டு நம்ம முதலிரவு அன்னைக்கு சந்தோஷமா இனிப்பா வாழணும்.
இனிப்பு? அப்பதாங்க வாழ்க்கை கடைசி வரைக்கும் இனிப்பா வாழ முடியும்.
அதான் அதிரசம். இந்த முறுக்கு எது கொடுக்குறாங்க?
முறுக்கு எதுக்கு கொடுப்பாங்க?
நீ புருஷனை எதிர்த்து பேசினு வை, சனி மூலையில வச்சு உன்னை நொறுக்கிறதுக்கு தான் முறுக்கு.
உன்னை கிழக்கு முல்லை வச்சு குமுறு குமுறு குமுறி போடணும்.
நீ என்னைக்கு யாரு வீட்டுல வலது காலை எடுத்து வைக்கிறியோ எப்படியும் உன் மாமியால சோழியை முடிச்சிருவேன்.
வைக்கிறனும். கவலையப்பட ஓ வீட்டுல வைப்பேன். சரி, உங்க தங்கச்சி வந்துருச்சு, கூட்டி போய்
என் வீட்டுல ஏற்கனவே வச்சுட்டா ஒருத்தி. அதனால உன்னை என்னை கூட்டிட்டு போய் ஒரு ரூமுக்குள்ள நம்ம ரெண்டு பேரையும் தள்ளிடுவாங்க. பக்கத்துல கட்டிலு, பால், பழம்லாம் இருக்கும்.
கட்டி. ஐயோ வெக்கமா இருக்கு.
அது பாவாடையை தூக்கி மூஞ்சியை மூடி நீ செம்புல பாலை கொண்டு வருவ.
ஐயா சரி,
மாமா பால் சாப்பிடுங்க பால் சாப்பிடுங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் டம்ளர்ல ஊத்தி பாதி பாலை குடிச்சிட்டு பாதி பாலை உன்கிட்ட கொடுப்பேன்.
ஐயோ இன்னும் ஒரு ஒரு பிள்ளை சொல்ற ஆரம்பிக்கிறீங்க.
நீ உடனே மாமா பால் பத்தல பசிக்குதும்ப.
சரி, ஏய் எந்த பழத்தையா அப்படி சொல்லு.
நான் என் பழத்தை தூக்கி உன் வாயில தள்ளுவேன். பக்கத்துல வாழைப்பழம் இருக்கும்லம்மா, நீ ரஸ்தாலிண்டா பிரியமா சாப்பிடுவ.
நான் அந்த பழமே வகை பிடிக்காது.
அந்த பழத்தை தோலை உரிச்சு விழுக்குன்னு தள்ளிடுவேன்.
உரிச்சு நீங்க உழுக்குன்னு தலைமுறை
பாலை சாப்பிட்ட உடனே பழத்தை சாப்பிட்ட உடனே உனக்கு மூடாயிரும்.
சாப்பிட்ட உடனே ஆமா ஆ ஆ ஆ
கையை பிடிப்பேன், ஆம்ப கொஞ்சம் மேல உடிப்பேன், நீ ஊம்ப.
அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு சிவா மைக் செட் ஓனர் மாதிரி பிள்ளை பிறந்த.
கழிச்சு ஐயா, அப்ப அவரா புருஷனா இருக்க, நீ எதுக்கு புருஷனா இருக்க?
நான் அப்படித்தான் பிறக்கும்.
சரி விடுங்க, உன் தங்கச்சி கூப்பிட்டு காவலுக்கு போவோமா?
ஆமா, அப்ப ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்.
ம்.
தங்கச்சி வந்தா தப்பா தவறா பேசிடக்கூடாது.
வந்தா பேசுனா
தங்கச்சி இருக்கிற நேரம் நம்ம எப்படி இருக்கணும்?
நம்ம இருக்கிற யாரு தெரியல.
சண்டைக்காரன் மாதிரி இருக்கணும்.
ஆமா, மூணு இருக்கணும்.
உன் முகத்தை குரங்கு மாதிரி வச்சுக்கிறணும்.
உன் தங்கச்சி போன பின்னாடி யாரு சொல்ற?
ஏற்கனவே குரங்கு மாதிரி தான் இருக்கு. தங்கச்சி இல்லாத நேரம்
இல்ல பார்த்து.
நம்ம ரெண்டு பேரும் அட்டை மாதிரி ஒட்டிக்கிறணும்.
ஆமா.
ஆமா, உனக்கு விளையாட்டு தெரியுமா?
ம். விளையாட்டா?
ஆ,
என்னங்க நீங்க சொல்லி கொடுத்தா எனக்கு விளையாட்டு என்னன்னு தெரியும்.
எனக்கு பிடிச்ச ஒரு விளையாட்டு அம்மா அப்பா விளையாட்டு தான்.
இது அம்மா அப்பாவா? உனக்கு ரொம்ப பிடிக்கும் அம்மா அப்பா விளையாட்டா?
ஆமா, நீ தான் அம்மா, நான் தான் அப்பா.
என்ன சொல்லவே இல்லை. நான் தான் அம்மா, நீங்க தான் புள்ள.
பெட்டிக்காரர் பாலச்சந்திரன் தான் பிள்ளை.
வேண்டாயா, அதனாலதான் வேண்டாங்கிறேன்.
தொட்டி கிழிஞ்சு போயிடும். தொட்டி கிழிஞ்சாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட பால் குடிச்சே கிறங்க.
அவர் ஏற்கனவே நிறைய பால் குடிச்சிருக்காரு.
சரி, அதனால இப்படிலாம் இருக்கிறதுனால
ம். அதனால
அவ காட்டுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தாரு.
அப்பா அரண்மனை போட்டு வச்சிருந்தாரு.
வீட்டுக்கு இப்ப வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தாரு.
இன்ன வரைக்கும் இப்ப திறந்து விட்டுருக்காரு. ஆமா, திறந்து விட்டானே.
இப்ப காட்டுல திறந்து விட்ட உடனே என் மனசு ஒரு இடத்துல கிடக்குது.
ஐயோ, எனக்கு அங்கங்க ஆடுது.
அப்ப நல்லா கயத்தை வச்சு கட்டி
ஏய், என்ன மனசு அளவாயுது.
அலபாய விடாத.
ஏன் ஏன்யா
நான் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன் கேளு.
சொல்லு.
நீ அலைபாய விட்டுட்டு வை, மாட்டு தாவணியோட தள்ளி
அலைபாய் விட்டனா? ஐயோ, நீ அங்கேயே நின்னு நீ என்ன பண்ண அதிலே துர்காசன குடியா இருக்க.
ஒரே மனசோட இருக்கணும்.
கண்டிப்பா.
ஏறி உட்காந்து கெங்காத்திரியா அதோட அங்கதான் எந்திரிக்கணும்.
ம்.
அதனால தங்கச்சி கூப்பிடுமா, வாடா செல்லம்.
கூப்பிடமா? அம்மா. பாலச்சந்திரனே, உனக்கு என்ன சம்மானம்னு என்னைக்கு நான் தாரேன். நீ போய் தனியா உட்காந்து கேட்காது.
உங்ககிட்ட என்ன இருக்கு வாங்குறதுக்கு?
இருக்கிறதா கொடுக்க முடியும், உணவு வாங்கி வாடகைக்கு கொடுக்க முடியும்.
இருக்கிற நானா கொடுக்க இல்லை, உங்ககிட்ட என்ன இருக்குங்க?
உங்கள்கிட்ட இல்லையா? எல்லாமே இருக்கியா?
என்ன இருக்கு?
எல்லாம் உனக்கு தெரியாதா?
ஆ, உள்ளெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்,
உள்ள வாங்க, எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
பால்
கண்ணு குருடா போயிடும்.
ஆமா,
ரெண்டு பால் பொண்ணு வச்சிருக்கு.
அண்ணாமலை சைக்கிள்
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்.
ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயா ஓட பைக்கள் தோள தொட்டு பிடிக்கையிலே என்ன சுகம் சொல்லம்மா, இந்த சுகம் எதில் இருக்கு
என்ன சுகம் சொல்லம்மா, இன்னும் கொஞ்சம் போவோமா?
அடடா பழைய கிடந்த பழைய நினைப்புல ரெக்க கட்டி பறக்குதேடி அண்ணாமலை சைக்கிள் ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயா.
பழைய கிடந்த பழைய நினைப்புல அண்ணாமலை சைக்கிள், ஐயாவோட சைக்கிள்.
சரித்திரமே மாறி போச்சு மனசு மாறலையே, சைக்கிளுக்கு உனக்கு மட்டும் வயசு ஏறலையே, கோடி
கோடி பணம் பொம்மஞ்சிருக்கிற நரச்ச மாப்பிள்ளையே, நீ
ஒரு
மனசு மாறலையே.
ரெண்டு பேரும் மெத்த கிட்டி அடிக்கத்தனை நாளாச்சு, நேரம் கொள்ளும் வயசு என்னது, உடல் மறந்தே சுகம் மறந்தே உறவாடு
அது என்ன வச்சு
அண்ணாமலை சைக்கிள்
ஆசைப்பட்டு ஏறி கோடி
ஐயாவோட பைக்கிள்.
மாடி மன வீடுதான சந்தோஷம் எனக்கு. நீ மூணு முழம் பூ கொடுத்தா முந்தான உனக்கு. வாழு போச்சு கத்தி வந்தது பழகுத இருக்கு.
அட வசதி வந்தது வாய்ப்பு போனது நம்மோட கணக்கு.
இருவருக்கும் ஒரு தலையணை உறக்கம் வராதா?
இனிமேல இருக்கட்டும் அந்த நினைப்பு வராதா?
உடல் மறந்து சுகம் மறந்து எது காமன் சொல்ல சொல்லாரே.
அண்ணாமலை சைக்கிள்
ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயா ஓட வைக்கு தோள தொட்டு பிடிக்கையிலே என்ன சுகம் சொல்லம்மா? இந்த சுகம் எதில் இருக்கு, இன்னும் கொஞ்சம் போவோமா? அடடா கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள். ஆசைப்பட்டு ஏறு கோடி ஐயா ஓட பைக்கிள்.
ஐயாவோட பைக்கிள்.
அண்ணே அண்ணே, நான் வந்திருக்கேன்.
அம்மா வணக்கம்.
வணக்கம். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க.
அம்மா அப்பா வந்து திணைக்காடு கவுளுக்கு போச்சுட்டு உங்க அண்ணன் சொல்ற கேளுங்க.
சொல்லாதீங்க.
அப்பா வந்து காட்டுக்கு போக சொன்னாரு.
16 பத்து பால் பண்ண வச்சு நடத்தவா?
ஏய் அண்ணா, தங்கச்சி வந்து நிக்கிறல்ல, தங்கச்சி வந்தது கூட தெரியாம நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆமா அடக்கம்
தங்கச்சி நீங்க இடத்துக்கு தலைவி, உனக்கு மூத்தவன் நான் தான்.
இடத்துக்கு தலை மூத்தவரா இருக்கட்டும், மூத்தவரை எப்படி பொறுப்போட இருக்கணும் அப்படி இருக்கணுமா இல்லையா?
நாங்க அப்பா எப்படி சொல்லிவிட்டாரோ அப்படி பருப்போடதான் இருக்கு.
ஏய் அப்பா, அண்ணே அப்பா இப்படிதான் இருக்க
பொறுப்பையா பொறுப்பு.
இல்ல பொறுப்போடதான் இருக்கேன்.
சொன்னாரா? அப்பா இப்படித்தான் இருக்க சொன்னாரான்னு கேட்டேன்.
இப்படித்தான் இருக்க சொன்னாரு.
நான் வரும்போது அந்த பிள்ளை என்ன பண்ணிக்கிட்டு இருந்த நீ?
அந்த பிள்ளைதான் என் மேல இதுக்கு இப்படி தர்றா. இவ
ஏய்
எம்மா என்னைய பார்த்து சொல்லுங்க, அது மாதிரி அலையிற ஆளா?
நெட்டைய நம்பிடலாம், குட்டைய நம்ப கூடாது.
அண்ணே அண்ணே நல்ல புள்ளனே, அவன் உங்க மேல உயிரே வச்சிருக்கா.
ஆத்தாடி சங்கத்துல
இன்னைக்கு காலையில புதிய தலைமுறை சன் டிவி நியூஸ்லேயே சொன்னாங்க, இந்த பிள்ளை நல்ல பிள்ளைன்னு.
என்ன சொல்றாங்க? அண்ணே உண்மையுமே நல்ல புள்ள, உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்க, உங்க மேல உயிரே வச்சிருக்கேன்னு சொல்றா.
ஏமா அது இருக்கட்டும், கட்டுனா கட்டிக்கிறோம்,
கட்டுனா உங்களுக்கு தான் கட்டுவாளாம் அப்படின்லாம் சொல்லாதீங்க. பிடிக்காத மாதிரியே நடிப்பீங்க. ஆமா எனக்கு தெரியாதா?
நடிக்கத்தானே வந்திருக்கோம்.
இப்பதானே ரெண்டு பேரும் அப்ப சண்டை போட்டுக்கிட்டிய, இப்ப சும்மா சண்டை போட்டுக்கிட்டீங்களா?
அம்மா
என்ன அடிக்கிற கைதான் அன்னைக்கு.
சரி இருக்கட்டும். அப்பா பாத்தீங்களா?
பார்த்தேன்.
அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா நம்ம 3 பேர்த்தையும் காட்டிக்கிட்டே போக சொல்லியிருக்காரு.
ஏய் மரியாதையா பேசு,
திறமையை காட்டிக்கிட்டு காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
திறமைய காட்டணும்.
ஆமா,
பேசுறது நல்லா சொல்லு, இல்ல மூத்தவருன்னு வேற சொல்லிக்கிறேன் நீங்க.
காவலுக்கு போய் சொல்லியிருக்காரு.
ஆமா பேசிட்டே நந்தவனம் வந்துட்டோம். இந்த மாதிரி இடத்த பாத்துருக்கமா? பார்த்ததே இல்ல, ரொம்ப அழகா இருக்கு. அண்ணே பாருங்களே,
மாங்காய் மாங்காய் தொங்குறத
ஏய்
மாங்காய் எங்க தொங்குது?
அந்த
வாங்க ஐயா தொங்கு பாவி. ஆமா வாங்க.
ஆமா அண்ணே, இன்னைக்கு இந்த வனத்துல மாங்காய் தொங்குது, வாத்து இருக்கு, ஓடை இருக்கு, எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா?
அது கூட பெருசா இருக்கு. அங்க வாரு 100 நாள் ரோடுல 100 நாள் நம்பிராஜன் நங்கை மோனியை உள்ள வீட்டுக்குள்ள இடக்காக
இத பார்க்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ஆடணும் பாடணும் கொண்டாடணும் போல் இருக்குமா?
சொல்லிக்கிட்டே இருந்தா போதுமா?
பத்தாது, பறவை விரட்டணும்.
ஆடணும் பாடணும். பறவை இப்பயே வரட்டலாமா? ஆடணும் பாடணும், அதுக்கு அப்புறம் பறவை வரட்டணும்.
விளையாண்டுட்டு அப்புறமா பரவாயில்ல
சரியா? இந்த அருவியில போயிட்டு 3 பேரும் சேர்ந்து குளிக்கிறோம்.
ஆமா,
குளிக்கிற
குளிச்சு சந்தோஷமா இருக்கான். எப்படி தெரியுமா?
இந்த குளிக்கிற சீனை பார்க்கணும்னா
ஏய் என்ன குளிக்கிற சார் பார்க்க போற? எல்லாருமே சந்தோஷமா குளிச்சு விளையாடுவோம்னு சொன்னேன் நான்.
ஆமா, நீச்சல் அடிச்சு விளையாடுவோம்.
வெள்ளி மணி கிண்ணத்தில
ஏய்
வெள்ளி மணிக்கு நத்தில
நல்ல நல்ல சந்தனந்தா, சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள சந்தனந்தா. அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அடியே என் நெஞ்ச பறிக்காதடி, அள்ளி கொள்ள போறே உன் அழகாகத்தா, அள்ளி கொள்ள போறே இப்ப மெதுவாகத்தா. வெள்ளி மணிக்கிண்ணத்திலே
நல்ல நல்ல சந்தனந்தா,
சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனந்தா. பார்த்து பார்த்து கண்கள் எல்லாம் பூவாகி போனது மானே, பூவு பூத்து பிஞ்சாகிதான் காயாகி போனது நானே. காயானது என்ன பிஞ்சானது என்ன, அஞ்சாமல் நூறடி நீயும்தான். அப்பாவி மாமா ஆராய்ச்சி வேணா, இப்போது ஏதுங்க நேரம்தான். மெய்யோட நானும் மெய்யாக வேணும், மேலாடை போலே ஒன்னாக வேணும். இனிமேல புரியாத புது கேள்விக்கில்லை.
அள்ளி கொள்ள போறேன் அழகாகத்தான்.
கிள்ளி கொள்ள போறே இப்ப மெதுவாகத்தான். வெள்ளி மணிக்கிண்ணத்தில நல்ல நல்ல சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனந்தான்.
நல்ல நல்ல சந்தனந்தா,
வாழும் தேனும் இப்போதுதான் ஒன்னாக சேர்ந்தது இன்று. நேசம் அன்பு பாசமெல்லாம் என் கண்கள் பார்த்தது இன்று. எப்போதும் உன்னை நீங்காமல் வாழும் நன்னாள் கேட்பதும் நாளுதான். குற்றால காற்றும் சங்கீதம் பாடும் இப்போதும் என் மனம் போலதான். அன்புள்ள நெஞ்சம் தன்னோடு கொஞ்சம் இன்பங்கள் தானே என்னோட தஞ்சம். இனிமேலும் புரியாத புது கேள்வி இல்லை.
அள்ளி கொள்ள போறேன் அழகாகத்தான்.
கிள்ளி கொள்ள போறே இப்ப மெதுவாகத்தான்.
வெள்ளி மணிக்கு நத்தில
நல்ல நல்ல சந்தனந்தா,
சந்தனத்தை பூசிக்கிட்டு.
சந்தனடா. அடியே ராசாத்தி சிரிக்காதடே, அடியே நெஞ்ச பறிக்காதடே, அள்ளி கொள்ள போறே உன அழகாகத்தான், அள்ளி கொள்ள போறே இப்ப மெதுவாகத்தான். அண்ணே பறவையெல்லாம் வந்துருச்சு.
ஆமாமா, காரியம் கூத்தானாலும் காரியத்துல கண்ணா இருக்கு.
ஒரே விரட்டு பறவை விரட்டமா போட கண்ணா இருக்கணும்ல, விரட்டிடுவோமா?
ஆமா,
ஒரே விரட்டு தான்.
பறவை போனா பாப்பா நம்ம போயிருவோம்.
அப்படிதான் செய்யணும். அலலும் அலலும் ஆளோளம் அழகான பட்சிகளே ஆளோளம்.
SCOP stop.
என்னையா
என்னண்ணே அப்பா என்ன பறவை வெட்ட சொன்னாரு?
அப்பா என்ன சொன்னாரு?
ஆடி பாடி பரவாட்ட சொல்லி
பறவை வெட்ட சொன்னாரு.
உச்சந்தலையில் அடிச்ச ஊழ மூக்கு வெளியில வந்துடும்.
ஏயா
ஆடி பாடி பறவை வரட்ட சொல்லியிருக்காங்க.
அத நானும் சொன்னேன்.
அண்ணே நான் பாடுறேன், நீங்க ஆடுறீங்க, அப்புறம் என்ன?
ஆமா, நாங்க விடிய விடிய ஆடிட்டு நீங்க நோகாம சம்பளத்தை வாங்கிட்டு போங்க.
ஏ நோகாமையா என்ன சொல்றீங்க?
முடியுமா முடியாதா? ஆடணும். அந்தா சொல்றாரு பாருங்க, ஆடி ஆகணுமா?
அண்ணே என்னை ஆட சொல்றியா?
ஆடாட்டு ஆடாட்ட தான் சூசைட் பண்ணிடுவார் அவர்.
அண்ணே நான் பாடுறேன், நீங்க ஆடுங்கண்ணே ரெண்டு பேரும்.
யார் இவனா?
இந்த சோழி என்கிட்ட வச்சுக்கிறாரு.
ஆமா வந்தாடா நாங்க ஆடுற, இப்ப நீங்க ஆடுங்க.
சரி பறவை
இந்த பிள்ளைக்கெல்லாம் 10-15 வருஷமா ஆடுது.
என்னதுயா?
என்ன
பறவை விரட்டிட்டு ஆடுவோமா? நேரம் ஆயிடுச்சு.
ஆ
ஆளோளம் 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 அழகான பட்சிகளே ஆளோளம். வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்
வானத்தில் வட்டமிட்டு வந்து சேரும்
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம், வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம்.
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம்.
அண்ணங்கால தாரங்கால ஓடி போங்க, காணும் பறவைகளை ஓடி போங்க.
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும் வண்ண வண்ண.
மனத்தில் மலர்ந்தது வந்து சேரும், வண்ண வண்ண பறவைகள்லாம் ஓடி போங்க.
சந்தைக்கு வந்த கிளி தாட்ட சொல்லி பேசு தடி.
அண்ணே வாங்க. ஒரு குறை போல என்ன காரணம்?
போகாதுமா, இது ஊரா ஞான பறவைகள்.
ஏன் ஏற்கனவே எல்லாம் போயிருச்சு, இருந்தாதான் நம்மளுக்கு வேலை.
போய் தூங்கட்டும், இருக்கட்டும்.
வேலிமலை சாரல் யாரெல்லாம் வருவாங்க?
சாரல் வந்தால் பெரிய பெரிய தவ முனிவர்கள் எல்லாம் வருவாங்க.
யாரெல்லாம் வருவாங்க? வந்தா என்ன செய்யணும்?
வந்தா உலக்க எடுத்து அடிக்கணும்.
ஏய், மரியாதை கொடுத்து என்ன கூப்பிடணும் சரியா?
அப்படியே ஆகட்டும்,
ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் காவலை பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஆளோலம் சோ.